ஜாஃபர் சொல்லுப்பா.
வணக்கம் சண்முகநாதன்.
சார் பேசிட்டேங்க சார்.
ஆ.
அவர் வந்து அறுபது முதல் பண்ணிடுறேங்கிறாராம்.
சரி.
அறுபதுக்கு எல்லாம் ரெடியாக இருக்குது.
ஆ
அட்வர்டைஸ்மெண்ட் மாதிரி நான் கொடுத்துட்றேன், அஞ்சு வருஷத்துக்கு அட்வர்டைஸ்மெண்ட்டை ஆர்க இது போட்டு கொடுத்துட்றேன் நான் அப்படிங்கிறாராம்.
ஆ ஆ ஆ
இன்னொரு இருபதுக்கு மாதிரி வழி பண்ணி தரேன், உடனே பண்ண முடியாது அப்படிங்கிறாராம்.
சரி.
சரத் சார் அறுபது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னு.
ஆ ஆ
நான் சரி அந்த அறுபதுக்கு முதல் ஒர்க் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அறுபதுக்கு அவர் ரெடி பண்ணிட்டாரு, அறுபது ரெடி சார்.
சரி சரி.
இன்னும் இருபது ரெடி பண்ணிடுறேன்றான். இன்னொன்று சொன்னாரா, நீங்கள் பெர்மிஷன் வாங்கி சொன்னீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச இன்னொருத்தர் இருக்கார், அவர் மூலமாக நான் நாற்பது பண்ணி கொடுத்துட்றேங்கிறாராம்.
சரி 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 சரி.
அது யாருன்னு நான் ஃபோனில் வேணால் நேராக பேசிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். நான் பார்த்து பேசிட்டு.
டூ ஜி வழக்கில் ஊழல் செய்த இருநூறு கோடி பணத்தினை என்ன செய்வதென்று தெரியாமல் கலைஞர் தொலைக்காட்சியில் விளம்பரம் செய்வதற்காக இவர்களாகவே முன்வந்து கடன் வாங்கியுள்ள ஆடியோவை அரசியல் விமர்சகரான சவுக்கு சங்கர் வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு வெளியான டூ ஜி டேப்புகள் கலைஞரின் பி ஏ அப்போதைய உளவுத்துறை Jafar Sait I P S Shanmuganathan C B I விசாரணையை நாசப்படுத்தியுள்ளார்கள். டூ ஜி விசாரணை தொடங்கிய பிறகு கலைஞர் டிவியில் இருநூறு கோடியை கடனாக திருப்பிக் கொடுத்தது. இந்த இருநூறு கோடியை எப்படி சம்பாதித்தார்கள் என்ற கேள்வியும் எழுப்பப்பட்டுள்ளது. திமுகவின் செல்வாக்கை பயன்படுத்தி இந்தியா சிமெண்ட் மற்றும் யுனைடெட் ப்ரூவரீஸ் நிறுவனங்களுக்கு கலைஞர் டிவியில் விளம்பரம் செய்ய முன்பணமாக நூறு கோடி கொடுத்துள்ளனர் திமுகவினர். இதற்கு முன்பும் டி ஆர் பாலு மற்றும் தமிழ்நாடு மாநில பிரிவு முன்னாள் தலைவரான எம் எஸ் ஜாஃபர் சேட் ஆகிய இருவரும் டூ ஜி விசாரணையின் போது திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சியுடன் இணைந்து டூ ஜி வழக்கினை திசை திருப்பி டூ ஜி வழக்கிலிருந்து தப்பித்துள்ளார் என்பதை நிரூபிக்கும் விதமாக தற்போது ஆடியோ ஒன்று வெளியாகி திமுகவினரிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் ஆ ராசாவின் ஆடியோவும் வெளியாகி பல்வேறு விமர்சனங்களை பெற்றிருந்ததும் கவனிக்கத்தக்கது. மறைந்த கலைஞர் கருணாநிதி ஏவாக இருந்த சண்முகநாதன் என்பவர் டூ ஜி வழக்கு குறித்து ஜே ஜாபர் சேட்டுடன் பேசிய ஆடியோவும் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தி இருப்பதும் குறிப்பிடத்தக்கது.